Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம உடல் சூட்டை குறைக்கக்கூடிய மில்க் ஷேக் எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சம்மர் சீசனில் இதை வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் எடுத்துக்கிறவங்க நம்ம உடல் சூடு வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். இந்த வெயிலுக்கு ஏற்ற ட்ரிங்க் இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் தேவையான அளவுக்கு ரோஜா இதழ்கள் எடுத்துக்கேன். இந்த ரோஸ் பெட்டல் வந்து லைட் பிங்க், டார்க் பிங்க் ரெண்டு கலர்லையுமே கிடைக்கும். உங்களுக்கு விருப்பமான எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்ஜா விதை. சப்ஜா விதை பார்த்தீங்கன்னா நம்ம உடல் சூடை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே நல்லது. இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த சப்ஜா விதை பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதே போல் ஆன்லைன் ஷாப்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த சப்ஜா விதையை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா நம்ம ஒரு பங்கு சேர்த்துருந்தது 3 பங்கு அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு ரோஸ் பெட்டல் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த ரோஜா இதழ்கள் பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் சூடை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இப்போ லைட்டாக கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா இது கூட நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சி ஆற வச்சுட்டு இது கூட சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் பாலையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா நைஸ் விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா நம்ம மீதி பாலையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா மீதி பாலையும் சேர்த்துட்டு ஒரு 2 சுற்று மட்டும் சுற்றி எடுத்துருங்க. நம்மளோட மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு நம்ம சாப்பிடும்போது நம்ம உடல் சூடு நல்லா கண்ட்ரோல் ஆகும். அடுத்து நம்ம ஊற வச்ச சப்ஜா விதையும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பாருங்கள். நம்ம கொஞ்சம் தான் சேர்த்துருந்தோம், அதே வந்து நல்லா ஊறி இருக்குது. இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிற போகிறோம். அடுத்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். இதில் இடித்து வச்ச ரோஸ் பெட்டல்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பாலையும் இது கூட சேர்த்துக்கிற போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு பால் சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம ஊற வச்ச சப்ஜா விதையை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இனிப்புக்காக நான் இன்றைக்கி ஹனி சேர்க்க போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை இது கூட சேர்க்க வேணாம். நாட்டு சக்கரை இல்லைன்னா ஹனி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே போல் வாரத்தில் 1லேருந்து 2 தடவை நீங்கள் குடிங்க. உடல் சூடு நல்லா கண்ட்ரோல் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.